40 லிட்டர் எண்ணெய் முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கு எண்ணெய் காசு கூட இல்லை.
ஒரு 10,000, 5000 மிக்காது.
Right, right. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் எவ்வளோ மண்ணெண்ணெய் அடிச்சிருப்பீங்க? எவ்வளோக்கு?
40 லிட்டர் எண்ணெய்டா பாருங்க ஒண்ணே.
12,000 ரூபாய்க்கு எண்ணெய் அடித்து போயிருக்கணும். ஆனால் இன்றைக்கு உழைப்பு வந்து
5000 மிச்சம்.
ரைட். 12,000 ரூபாய்க்கு எண்ணெய் அடிச்சு போய் இன்றைக்கு 5000 உழைப்பும் இல்லை.
1100, 200, 1200, 1200, 1250, 1250.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Amal view. இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், பருத்தித்துறை சூப்பர் மட மீன் சந்தையின் நிலவரத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து அநேகமான தொழிலாளிகள் வந்து கடலுக்கு போய் வந்திருக்காங்க. நிறைய மீன் வந்து இன்றைக்கு அகப்பட்டிருக்கு. அந்த மீனையும் இன்றைக்கு எப்படி தொழிலாளிகள் போயிட்டு தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, என்னென்ன மீன் சந்தையில் வருது, எப்படி என்னென்ன விலைகளுக்கு மீன் போகிறதுன்ற விடயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு முழுசாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். பருத்தித்துறை சந்தையை, கடற்கரையை வந்து நீங்கள் என்னுடைய சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்து ஆதரவு தந்திருக்கிறீங்கள். ஆதரவு தந்ததுக்கு நன்றி. நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்கள், என்ன ஆதரவு தராமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கள். மறக்காமல் நீங்கள் ஆதரவு தரும் முகமாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, இன்றைக்கு மீன் சந்தையின் நிலவரம் எப்படி, மீன்கள் என்னென்ன விலைக்கு போகுது, அநேக நிறைய மீன்கள் இருக்குது என்ற நிறைய மீன்கள் வந்து அகப்பட்டிருக்கு. அந்த விடயத்தை தான் நாங்கள் பார்ப்போம். மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். நேரமாயிட்டு. வாங்க உறவுகளை, நாங்கள் எப்படி மீன்கள் என்னென்ன விலைக்கு போகுன்ற விடயத்தை நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு இங்கே வந்து 7:30க்கு தான் மீன் சந்தையாம். அப்போ வியாபாரிகள் எல்லாம் வந்து மீன் எடுக்கிறதுக்காண்டி வந்து நிற்கணும். பாருங்க, எவ்வளவு வியாபாரிகள் மீன் எடுக்கிறதுக்காண்டி எவ்வளவு வியாபாரிகள் வந்து லைனில் நிற்கிறாங்கன்னு சொல்லி. ஹாய். எல்லாருமே தொழிலுக்கு போயிட்டு வந்து மீனை தட்டி கொண்டிருக்கணும். சூடை பட்டிருக்கு. அப்போ அந்த சூடை தட்டுறது எப்படின்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். 7:30க்கு, ரைட், 7:30க்கு மீன் சந்தையா. அரைக்கொட்டியான் மீனா? ரைட். அரைக்கொட்டியானுக்கு போய் வந்து
தப்பி நண்டு.
ரைட், அந்த ஆட்டுற இதான் டப்பி நண்டாம். எப்படி நஞ்சால இன்றைய தொழில் பாடுவேன்?
என்ன காமத்தியால சந்தையெல்லாம் தெரியும்.
ரைட், காமத்தியாத சந்தையெல்லாம் கிடக்கும்.
கீழே கருவோ என்ன மாதிரி.
கும்பலா மீன் கிடக்குது. சூடைக்கு போயிட்டு வந்து சூடை தட்டி கொண்டிருக்கணும். சூடண்டே குறைவு போல இருக்கு. என்னென்ன இன்றைய குறைவா சூடை? இன்றைய காற்று கூடின காரணத்தில் மீன் சூடை சரியான குறைவுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம்.
மாமா ரங்கோமா
சூட மீன்
நடுவுற வேலை
செம்பாறை பார்த்தீங்கன்னா செம்பாறை மீன், சூட மீன். இந்த பேக்குக்கு கனவா வச்சிருக்கணும். கனவா சரியான விலையா இருக்குமே. இது கொண்டு வந்து ஒன்று இருக்கணும் பாருங்க. ஓகே ரைட், சந்தை நேரம் ஆயிட்டு நாங்கள் சந்தைக்குள்ளே போவோம். இந்த எங்களுடைய அண்ணா வந்து மீன் வந்து எடுக்கிறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறார். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வலை கொண்டு வந்து கொண்டிருக்கணும் சந்தைக்காண்டி. சரியான 5 நிமிஷம் இருக்குது. ரைட், சந்தைக்கு இன்றைக்கு வந்திருக்கிற மீன் வலை பாருங்க.
சீலா எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
அந்த சந்தையில் அப்படிதான் 7 மணி 7:30க்கு சந்தைன்னா 7 மணிக்கே போக மீன் முடிஞ்சு.
சீலா இல்ல
ரைட், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் வந்து 7:30க்கு 3 நிமிஷம் இருக்கு. நான் பார்த்துட்டு இருக்கணும்.
ஆலயம் படி வாடுது. வீட்டிலோட போய் எப்படி?
இவர் வந்து எங்கட ஊர் ஆள் தான் அண்ணா.
கிலோ இப்படியே கேட்டுதான் கிலோவுக்கு தான் கேட்கணும் கேட்டு.
விலை கேட்கிற மீனை பார்ப்போமா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலும் வந்து அண்ணா விற்று கொண்டிருக்கிறார். இறால் வந்து என்ன விலை எப்படின்ற விஷயத்தை வந்து அண்ணாட்ட போய் நாங்கள் கேட்போம். இறால் என்ன விலைன்னு சொல்லி. ரைட். அண்ணா, இறால் என்ன விலை என்ன அண்ணா? இறால் கிலோ.
1600.
ரைட். இந்த இறால் வந்து 1600 ரூபா போகுதாம். பெரிய இறால். ஒரு சைஸ் இறால்லாம் இருக்கும்.
ஓ, இந்த சைஸ்.
ரைட். குறை வந்து பருத்தித்துறையில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்தாப்பா.
கரையாரெல்லாம் வந்து வாங்குவாங்க. ஏன்னு சொன்னால் இங்கே இறால் வந்து இல்லாத காரணத்தினால வந்து
நமக்கு 700 என்ன?
நண்டை.
600 700 தான்.
என்ன விலை என்ன நண்டு?
ஒரு வெளியே.
500.
கிலோ 500.
ஓ
ரைட். நண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 500 ரூபா.
சரியா நிமித்தி பாருங்கோ. இதெல்லாம் நீலக்கால் நண்டு. படியா பாருங்கோ. நீலம் பொட்டை நண்டு.
ம். இது எங்கே நண்டு என்ன?
இது எங்கே நண்டு என்ன? கிளாலி நண்டா.
ரைட். கிளாலி நண்டா. நீலக்கால் நண்டு கிலோ 500 ரூபாவா?
கிளாலி காட்டாவட்டி நண்டு. காட்டாவட்டி இருக்கு.
ரைட்டு.
பாக்கலையோ?
வீடியோ செஞ்சு விடுறீங்களா?
எஸ். என்ன விலையாக்கா இந்த கலரு? இந்த கலர் என்ன விலை?
கலர் கிலோ 400 அப்படி எடுங்க, உங்களுக்கு குறைச்சி விட்டுருக்கு.
ரைட். இந்த கலர் வந்து 400 ரூபாவா?
எடு தம்பி எடு, கலர் எடு, கலர் எடு, அப்படியே சேர்த்தேனே.
ரைட். வாழை எப்படி வாழை ஸ்டைலாக வெட்டுறான்னு பாருங்க. ரைட். வாழை எப்படி பிளந்து வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்களோ? நாங்கள் வந்து முழுசாக வாழை கிழங்குலாம் வெட்டுறோம், அம்மா பிளந்து போட்டு வெட்டுறாங்க.
இப்படி வெட்டினா தான் முள்ளு சைட்டாக வரும். நம்ம
என்ன எடுக்கல?
நான் வாழை வெட்டுறாங்களா வெட்டி கொடுக்குறாங்க, இன்றைக்கு பிளந்து வெட்டுறேன்டா இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன்.
இப்படித்தானே வாழ.
இதில் அம்மா வந்து மீன் எடுத்து கறியாடுறதுக்காண்டி வந்து ஒவ்வொரு மீனும் வந்து வெட்டி கொடுக்குறாங்க ஒரு விலைக்கு சொல்லிட்டு. இதில் வந்து
ஒட்டி எவ்வளவு அது?
அது அப்படி 500 ரூபா கொடுங்க. 450 தாங்க.
ஒட்டி 450. அவ்வளோ ஒட்டி 450
400 ரூபா கொடுங்கம்மா தாரேன்.
இதில் திருப்பி இருக்கு.
நல்ல பால் ஒட்டி ஐயா. கொண்டு உருத்தங்காரர் தேடி திரிகிறது. இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சபடியை தான் கொடுவாரு.
400 ரூபா கொடுங்க.
ஓகே.
எங்கட சந்தைன்னு நிலவரத்தை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குறைவான காரணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படையெடுக்கும் சனத்தை பாருங்க. 1100 ரூபா.
இதுதான் அரைக்குழா மீன். மீன் வெட்டுறாங்க, வெட்டி கொடுக்குறாங்க. Right, எப்படி அழகா மீன் வெட்டுறாங்கன்றது அப்படி தான் பாருங்க.
1000.
இந்த இதுக்கு கிடக்குற மீன்.
அப்படியே 900 ரூபா கொடுங்க, 900 ரூபா கொடுங்க.
ரைட், இந்த மீன் இதுல போட்டிருக்க மீன் அம்மா 900 ரூபாவா?
900 ரூபா.
அம்மா இந்த ரெண்டு சீலாவும்
ரெண்டு கிலோ 1600 ரூபா.
1600 ரூபா.
வியாபாரி வியாபாரி வியாபாரி. கொஞ்சம் 500 500 வியாபாரி கிட்டவா கிட்டவா. 500 500 500 500 500 500. வியாபாரி வா வா வா. 500.
ரைட்.
எல்லாம் மீன் எடுத்துட்டு வெளிக்கிட்ட நார்வோல இருந்து இங்க பருத்தித்துறைக்கு வந்து மீன் எடுத்துட்டு போறாரு அண்ணா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சந்தை எல்லாம் ஒரு 10 நிமிஷத்துலயே வியாபாரிகள் எல்லாம் வந்து மீன் சந்தைக்கு மீன் எடுத்துட்டு போன பாஸ்ட்டை பார்த்தீங்களா? அவ்வளோ மீன் இல்லாத காரணத்துல வியாபாரிகள் எல்லாருமே வந்து அடிபட்டு மீன் எடுத்துட்டு போறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா வியாபாரிகள் எல்லாத்தையும் மீன் எடுத்துட்டு கிளம்பி கொண்டு.